அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது கடகராசி. இந்த கடகராசிக்காரங்க எப்பயுமே கனிவும் கற்பனை வளமும் அதிகம் கொண்டவங்க தான் நம்ம கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, வாக்கிய பஞ்சாங்கத்தின் கணிப்பின்படி என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்குது. அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். லாபஸ்தானத்தில் நிற்கின்ற குரு தன் நின்ற ராசியிலிருந்து 5ஆம் பார்வையான கன்னி ராசியை சகோதரஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான புத்திரஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையான மகர ராசியை கலஸ்திரஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, குரு பார்வை கோடி புண்ணியம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம குரு பார்வை நம்ம கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுமா, அதன் மூலியமாக என்னென்ன லாபம்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒரு வீடியோவில் நம்ம விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கடகராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிறதையும் நாங்கள் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன லாபம்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ் மூலிமா தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக நீங்கள் வேண்டுதலாக மனதுக்குள்ளே ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு அது நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி வேண்டி பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. குரு 5ஆம் பார்வையான சகோதரஸ்தானத்தை பார்ப்பதனால இளைய உடன் பிறந்தவர்களுக்கு வழியில் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சிறு தூர பயணமாவது செல்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்த பண வரத்தும் சிறப்பாக இருக்குது. மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படுவீங்க. வீட்டில் இருக்கிற தேவையெல்லாம் பூர்த்தி செய்து மன நிறைவோடு வாழ்வீங்க.
குரு ஏழாம் பார்வையான புத்திரஸ்தானத்தை பார்ப்பதனால பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பேச்சில் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது நல்லது. புதிய வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். புதிதாக இதெல்லாம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. தனிப்பட்ட சில அனுபவத்தின் மூலிமா செயல்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்தி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். திருமணமான தம்பதிகளுக்கு வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. குலதெய்வத்தினை பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குரு ஒன்பதாம் பார்வையாக கலஸ்திரஸ்தானத்தை பார்ப்பதனால அயல்நாடு செல்வதற்கான யோகமும் அமைந்திருக்கு நம்ம கடகராசிக்காரர்களுக்கு. திறமையான மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆன்மீக பயனெல்லாம் மேற்கொள்வீங்க. அதன் மூலிமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்தும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தர்ம பணிகளெல்லாம் சில பேர் ஈடுபடுவீங்க. அதே மாதிரி அரசாங்க விஷயத்தில் இருந்து வந்த தாமதம்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அரசு வழியில் இருந்து உங்களுக்கு உதவிகள் ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான சூழ்நிலையும் இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகம் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் நிற்பதனால தனவரவில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உடன் பிறந்தவர்கள் வழியிலையும் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் அதிகரித்து காணப்படும். குழந்தைகளோட எண்ணங்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்து வைப்பீங்க. மனதளவில் புதிய நம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டம்லாம் இந்த டைமில் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரத்தில் இருந்து வந்த தாமதங்கள் அனைத்தும் விளங்கும். குடும்பத்தில் வேறுபாடுகள் என்றாலும் ஒற்றுமை குறையாது. அதே டைமில் வெளிவட்டார தொடர்புகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதன் மூலிமா உங்களுக்கு வரவு அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கு. அரசு காரியங்களில் உங்களுக்கு அனுகூலமான பதில் அனைத்தும் கிடைக்கும். நிலுவையில் இருந்து வந்த செயல்கள் கூட இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நிலுவையில் இதுனா வரையிலும் இருந்த ரொம்ப நாளாக விற்காமல் இருந்த பொருள் கூட இப்போ விற்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் அமைந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போது இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பணி நிமித்தமான வெளியூர் தொடர்புகள் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. எதிர்பார்த்த கடனெல்லாம் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கும். விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. உறவினர்களிடத்தில் நல்ல ஒரு புரிதலும் அனுசரித்து செல்வதற்கான சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும்.
சரி சின்ன சின்ன மாற்றங்கள் இப்போ ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மனதளவில் இருந்து வந்த கவலையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு புத்துணர்ச்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் அதிகரித்து காணப்படுவீங்க. உங்களுடைய செயலில் ஒரு உத்வேகம் இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட போகுது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா நம்ம பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. வழக்குகள் தொடர்பான விஷயங்களில் திடீர் திருப்பங்கள்லாம் ஏற்படும். உயர்நிலையில் கல்வி படிக்கணும், மேல் நல்லா படிக்கலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று மேல் படிப்பு படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஈர்ப்பு ஏற்படும். அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படித்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று உங்களால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுடைய மேல் படிப்பிற்காக சில பேர்லாம் மேலே நீட் இந்த மாதிரி தேர்வெல்லாம் எழுதிட்டு காத்துட்ருக்கவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று மேல் படிப்பை ஃப்ரீயாக படிக்கிறதுக்கான சூழ்நிலை கூட சில மாணவர்களுக்கெல்லாம் அமையும். இந்த கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு பொறுத்தவரையிலும் பெண்களுக்கு குழந்தைகளை பற்றி கவலையெல்லாம் வேண்டாம். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே இப்போ கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிறு மற்றும் குறுந்தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா அமைந்திருக்கு. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தடைகள் அனைத்தும் விலகும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் இந்த ஆண்டு நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. எதிர்பார்த்த சில பயணங்கள் மூலிமா புதிய அனுபவம் கிடைக்கும். அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் விலகி நல்ல உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. உங்களோட சிந்தனையில் ஒரு தெளிவு இருக்கும். உயர்கல்வியிலும் உங்களை சாதகமான வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும். ஆசிரியரோட ஆலோசனையும் வழிகாட்டுதலின் பிரகாரம் நீங்கள் நடக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அதே மாதிரி விளையாட்டுத் துறையிலையும் நீங்கள் திறமையாக செயல்பட்டு மற்றவர்களோட பாராட்டு பெறத்துக்கான சூழ்நிலையும் இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் பணியில் புதிய பொறுப்பும் உயர்வான பதவி உயர்வும் கிடைப்பதற்கான சூழ்நிலை நிறையவே இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு உண்டான இடமாற்றம் அமையும். மனதிற்கு பிடித்த விதத்தில் புதிய வேலைகளும் கிடைக்கும். குடும்ப விஷயத்தில் வெளியிடத்தில் இருக்கிறவங்கள கிட்ட பகிர்வதை தவிர்க்கிறது நல்லது. இழுபறியாக இருந்து வந்த சில பிரச்சனை கூட இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வரவுகள் வரவேண்டிய வரவெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சக பணியாளர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்பும் சில பேருக்கெல்லாம் அமைந்திருக்கு. வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலை அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் கூட இப்போ படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.
அதே டைமில் உங்களுக்கு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுக்கு வெற்றிகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இது நாள் வரையிலும் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உடன் இருப்பவர்களோட ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இருக்க இந்த குரு பயிற்சியின் மூலிமா உங்களுடைய எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுக்கிறதா இருந்துச்சுன்னா மற்றவர்களோட ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் மாரியம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும்.